அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் நடந்துகிட்டு இருக்கிற இந்த டேரிஃப் பிரச்சனையை மையமாக கொண்டு அமெரிக்க போர் தளவாடங்களை இந்தியா வாங்காது அப்படின்னு ஏகப்பட்ட செய்தித்தாள்களில் நீங்கள் செய்திகளை பார்க்க முடியும். ஒரு பக்கம் கொரியாவோட ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்டான கேஎஃப் டுவெண்ட்டி ஒனை இந்தியா வாங்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சைனீஸ் மீடியா அவுட்லெட்ஸ் சீனாவோட ஜே டுவெண்ட்டியை இந்தியா வாங்க போகுதுன்றாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ரஷ்யன்ஸ் ஃபுல் டெக் டிரான்ஸ்ஃபரில் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் போர் விமானத்தை கொடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட கதைகள் போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு தேதிக்கு இந்திய அரசாங்கம் என்ன அஃபீஷியலாக சொல்லியிருக்கு, எந்த முடிவில் இருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல்ல கொரியாவோட கேஎஃப் டுவெண்ட்டி ஒன்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். நிறையவே டிஃபென்ஸ் மீடியா அவுட்லெட்ஸ் இந்தியாவில் இந்தியாவோட டிஃபென்ஸை பற்றி மட்டுமே பேசக்கூடிய மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாமே இந்திய விமானப்படை கேஎஃப் டுவெண்ட்டி ஒன்னை வாங்குறதுக்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை தெரிவிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் அந்த செய்தியை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் எந்த ஒரு இந்திய விமானப்படை அதிகாரிகளும் கொரியாவோட கேஎஃப் டுவெண்ட்டி ஒன்னை கன்சிடர் செய்யவில்லை. அதாவது ஒரு போர் விமானத்தை நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த போர் விமானத்தை பற்றின சில முக்கிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த விமானத்தை உருவாக்குன கம்பெனி கூட நம்ம ஒரு கான்டாக்டை ஏற்படுத்துவோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை கூட இந்தியா இது வரைக்கும் பண்ணலை. சவுத் கொரியாவோட கேஎஃப் டுவெண்ட்டி ஒன்னோட உருவாக்குகின்ற அந்த நிறுவனமும் இந்தியா கிட்ட எந்த ஒரு அப்ரோச்சுமே பண்ணலை. ஸோ கம்பெனி சைடு எதுவும் பண்ணலை, இந்த சைடு கன்சியூமர் நம்மளோட இந்திய விமானப்படை அவங்களும் எந்த ஒரு இன்ட்ரெஸ்டையும் தெரிவிக்கலை. அப்படின்றப்ப கேஎஃப் டுவெண்ட்டி ஒன்னை இந்தியா வாங்குமா அப்படின்றது இன்னைக்கு தேதி வரைக்கும் வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் முற்றிலும் உண்மையான தகவல். இப்போ அதே இது எம்ஆர்எஃப்ஏ டெண்டருக்கு வந்தோம் அப்படின்னா ஆல்ரெடி ரஃபாலை பற்றின தகவல்களை நம்ம கேட்டிருக்கோம். எஃப் ஃபிஃப்டீன் இஎக்ஸை பற்றின சில இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணியிருக்கோம். கிரைப்பன் இ மற்றும் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி இந்த எல்லா ஃபைட்டர் ஜெட்ஸோட இன்ஃபர்மேஷன்ஸையும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி அந்த நிறுவனங்கள் கூட நம்ம ஒரு கான்டாக்டை ஏற்படுத்தியிருக்கோம். ஆனால் கான்டாக்டை ஏற்படுத்துகிறோம் அப்படின்றதுக்காண்டி அந்த நிறுவனத்தோட போர் விமானத்தை நம்ம வாங்குவோம் அப்படின்னு அர்த்தமாகிறது. இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு காரை ஒரு ஷோரூமில் போய் பார்த்து வாங்க மாட்டீங்க. கண்டிப்பாக பத்து காரை நீங்கள் ஷோரூமில் போய் விசிட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி தான் ஒரு காரை வாங்குவீங்க. நீங்கள் போகிற ஷோரூமில் எல்லாம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்குற எல்லா காரையும் நீங்கள் வாங்குவீங்களா? அதே மாதிரி தான் இதுவும். பட் இந்த சினாரியோவில் எந்த ஒரு ஸ்டெப்புமே நம்ம எடுக்கலைன்றப்ப கேஎஃப் டுவெண்ட்டி ஒன்னை பற்றின செய்திகள் வெளியானது ஒரு மித்து தான். அடுத்து நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவோட செய்திக்கு வரலாம். எஃப் தேர்ட்டி ஃபைவோட ப்ரொக்யூர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் மாதிரி இன்னும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் அளவுக்கு இணையான ஒரு போர் விமானம் வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரி, அது ரஷ்யன்ஸாக இருக்கலாம், ஃப்ரான்ஸாக இருக்கலாம், இந்தியாவுக்கு நட்பு நாடாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி ஆஃபர் பண்ணுச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்திய விமானப்படை அந்த நாட்டோட அந்த இராணுவ தளவாடத்தை தான் வாங்கும். இதை நீங்கள் இந்திய கடற்படையோட டெண்டரில் தெளிவாக பார்க்கலாம். கடற்படை அவங்களோட போர் விமானத்தை வாங்குறப்ப அவங்களோட அந்த குறிப்பிட்ட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு சிறந்த போர் விமானமாக விளங்குனது எஃப்ஏ எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட்ஸ் தான். அமெரிக்க தயாரிப்பு தான் நம்ம இந்திய கடற்படைக்கு சரியான போர் விமானமாக இருந்துச்சு. ஆனாலும் நம்ம ரஃபால் எம் அப்படின்ற மரீன் ரக போர் விமானங்கள் சைடு தான் போனோம். காரணம் என்ன? அமெரிக்கன்ஸ் ஒரு அன்ரிலையபிள் பார்ட்னர். என்னதான் ரஃபால் மரீனோட இறக்கைகள் மடங்காது அப்படின்னு இருந்தாலும் அமெரிக்க தயாரிப்பை வாங்குறதுக்கு பதிலாக நம்ம நம்ம கூட நட்பு நாடாக இருக்க பிரான்ஸ் கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ஆப்ஷனை திருப்புறோம். இப்போ இந்திய கடற்படையோட டெட்பிஎஃப் ப்ரொக்யூர்மெண்ட், அதாவது இந்தியாவோட கடற்படை தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு உள்நாட்டில் நம்ம ஒரு போர் விமானத்தை உருவாக்குறோம். அந்த போர் விமானத்தோட மெயின் ரெக்குயர்மெண்ட்டு அதோட இறக்கைகள் மடியணும் அப்படின்றது தான். ஆனால் ரஃபேல் எம்மோட இறக்கைகளை மடிய வைக்க முடியாது, அது மடங்காது. அதை நம்ம வந்து கலட்டி தான் எடுத்துகிட்டு போகணும். அப்போது அந்த ரஃபேல் எம்மை ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம ஒவ்வொரு தடவையும் விமானத்தை பார்க் பண்ணதுக்கப்புறமா டெக்னீஷியன்ஸ் போய் மேனுவலாக அந்த இறக்கைகளை கலட்டி எடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம நம்மளோட ஃபங்க்ஷனாலிட்டியை வந்து குறைச்சிக்கிட்டு எங்களுக்கு பரவாயில்ல, நாங்கள் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அமெரிக்காவோட போர் விமானத்தை வாங்குறதுக்கு அப்படின்ற லெவலுக்கு நம்ம போகிறோம் இல்லையா? அப்படி போகிற லெவலுக்காச்சும் ஒரு போர் விமானத்தை இதர நாடுகள் ஆஃபர் பண்ணணும். ஆனால் அந்த இடத்துல உலகத்தில் இப்போதைக்கு ஆப்ஷனே இல்லை நமக்கு. நிறைய பேர் ஜே டுவெண்ட்டியை வந்து நல்ல ஒரு ஸ்டெல்த் போர் விமானம் அப்படின்னு சொல்லி Articles வெளியிட்டு இருப்பாங்க. ஈவன் நம்மளோட சேனல்லையுமே சொல்லியிருப்போம், ஸ்டெல்த் அப்படின்ற கேட்டகரியில் சீனாவோட ஜே டுவெண்ட்டி அப்படின்றது ரஷ்யன் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை கம்பேர் பண்ணுறப்ப நல்ல ஸ்டெல்த்தியான போர் விமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் நம்ம சைனீஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு தான் போர் விமானமே வாங்குறோம் அப்படின்றப்ப ஜே டுவெண்ட்டிஸை நம்ம ஒரு ஆப்ஷனில் எடுத்துக்க போகிறது இல்லை. ஸோ நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அப்படின்னா இங்கே எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான். எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வேறு போர் விமானமே இல்லை. அதை விட ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்ம எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்குறோம் அப்படின்னா அது ஒரு டவுன் கிரேட். இங்கே நீங்கள் இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். கிட்ட மேட்ச் பண்ணுற அளவுக்காச்சும் அந்த போர் விமானம் இருந்தாகணும். ஆனால் அந்த அளவுக்கு கூட கிடையாது. சுத்தமாக அது வந்து ஸ்டெல்த்தியாக இல்லை அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்திய அரசாங்கத்தில் இருந்தோ இல்லை இந்தியாவோட விமானப்படை உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்தோ எஃப் தேர்ட்டி ஃபைவை இந்தியா வாங்காது அப்படின்ற அந்த செய்தி வரவில்லை. அப்போ இத்தனை மீடியா அவுட்லெட்ஸை சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். இது வரைக்கும் எந்த ஒரு அஃபிஷியல் தகவல்லையும் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை இந்தியா வாங்க போகிறது இல்லை அப்படின்ற செய்தியை யாருமே வெளியிடலை.
இப்போ இப் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற செய்திகள் எல்லாமே கோவத்தோட வெளிப்பாடு தான். அமெரிக்கா வந்து எப்படிப்பட்ட ஒரு நாடுன்னு சொல்லி நமக்கு தெரியும். அமெரிக்கா ஆயுதங்களை வந்து அவங்க எப்படி வழங்குவாங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். ஸோ அவங்க கிட்ட போய் நம்ம ஆயுதத்தை வாங்குறோமே, அவங்க டேரிஃப் போட்டதுனால நம்ம அவங்க கிட்ட இருந்து ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்கக்கூடாது, எஸ்யூ ஃபிஃப்டி செவனை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட நாட்டில் இருக்கிற மீடியா அவுட்லெட்ஸ் அண்ட் நம்மளோட மக்கள் வந்து குமுறிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இந்திய விமானப்படையோட காதில் விழுகாது. ஏன்னா இந்திய விமானப்படைக்கு அவங்களோட போர் திறனை மேம்படுத்துறது தான் ரொம்ப முக்கியம். யார் டேரிஃப் போட்டிருக்கா, நம்ம மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. நம்ம நாட்டை பாதுகாக்கணும், எதிரிகளை அழிக்கணும், அதற்கு என்ன ஆயுதம் வேணும் அப்படின்றத இந்திய விமானப்படை தான் முடிவு பண்ணும். அந்த ஆயுதத்தை இந்திய விமானப்படையால் வாங்க முடியும் ஒரு சில காம்ப்ரமைசஸோட அப்படின்னாலுமே இந்திய விமானப்படை அந்த ஆப்ஷனுக்கு தான் போகும். இப்போது அமெரிக்க விமானப்படை இந்தியாவுக்கு கொடுத்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராமில் இணைத்து நீங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை பயன்படுத்தக்கூடாது, சீனாவுக்கு எதிராக தாராளமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்கனாலும் கண்டிப்பாக இந்திய விமானப்படை எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை தான் வாங்கும், எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை வாங்காது. So at the end of the day political தலைமை இந்திய அரசாங்கத்தில் இப்போது பவரில் இருக்கக்கூடிய கரண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இந்திய விமானப்படையும் இணைந்து தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. டேரிஃப் போட்டுட்டாங்க அப்படின்ற காரணத்தை வச்சு மக்களோ இல்லை அப்போசிஷன் பார்ட்டியோ இதில் எந்த ஒரு கருத்தையோ இல்லை எந்த ஒரு டெசிஷன் பிளேயிங் ரோல்ல இருக்க முடியாது. இதை நான் தெளிவுபடுத்துகிறேன், இதான் நடக்க போகுது. அண்ட் இந்த காணொலியில் உங்களுக்கு தெளிவாக சில விஷயங்களை புரிய வச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா T P Defence பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.